வாங்க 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 வாங்க, வந்து சாப்பிடுங்க. வா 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 வாம்மா வா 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 வா. ஏன் சாப்பிடு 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 சாப்பிடு. ஆ வச்சு
ஏன் மரத்தையே வெட்டி தள்ளிட்டுக்கிறா?
அது சா சாஞ்சிச்சு, அவ்வளோதான். அது ஒரு மரம் காய்ச்சின்னு விட்டுருவாங்க, அவ்வளோதான். அடியோட தண்டு தண்டு. இது அச பூவரசன் பூவரசன் உடம்புக்கு நல்லது. இது ப இது காதில் தேம்பல் கிம்பல் தேம்பலெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த தேம்பல் மேலே போனால் அந்த புண்ணெல்லாம் சரியாயிடும், காது புண்ணெல்லாம். இது வந்து இருவாச்சி இருவாச்சி இருதயத்தில் நுரையீரலில் தண்ணி சேர்ந்துச்சுன்னா இது கஷாயம் போட்டு கொடுத்தா உடம்புக்கு நல்லது. இந்த கனகாமரம், இது சப்ஜா, இது செம்பருத்தி, இது சாமந்தி பூ, சாமந்தி செடி, சாமந்தி நல்லா லெமன் ஆரஞ்சு இலை. இது வந்து செம்பருத்தி, ஒத்தடுக்கு செம்பருத்தி. அந்த இது வந்து இருவாச்சி வயலட்டு பூ பூக்கும். இது இளநீ. சாணி எருவு போட்டால் வந்துட்டேங்கம்மா. நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய், இது இளநீர், இது புளியா மரம். புளியங்காய் ஊறுகாய் போடலாம், அப்படியே சாப்பிட்லாம், உரித்து சாப்பிட்லாம், காய வச்சு சாப்பிட்லாம், குழம்பு பண்ணி சாப்பிட்லாம். புளியம்பழத்தை நெல்லிக்காவை ஊறுகாய் பண்ணி சாப்பிட்லாம், பச்சையாக சாப்பிட்டுக்கலாம். செம்பருத்தி, சிகப்பு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, மஞ்சள் செம்பருத்தி, இது குரோட்டன்ஸு, இது வந்து பப்பாயா பப்பாயா மரம், இது வந்து ஜாதி முல்லை, இது கருவேப்பிள்ளை மரம். கருவேப்பிள்ளை மரம் குழம்புக்கு போடலாம், ரசத்துக்கு போடலாம், ஊறுகாய் அரைக்கலாம், சட்னி அரைக்கலாம்.
அப்புறம் இது வந்து வாழை மரம். இது வந்து புளியாங்காய் பழம் உரிச்சி அப்படியே கூட சாப்பிடலாம். இது சீத்தா மரம், ஜாதி சீத்தா மரம். இது சீம சீத்தா மரம். இது இது சீத்தா. இதெல்லாம் வந்து இது வந்து சாத்துக்குடி செடி. சாத்துக்குடி செடி முள் முள்ளாக இருக்கும் செடி. அது உடம்புக்கு ஹெல்த்தி. இது வந்து பல்பு செடி, பல்பு செடி, பல்பு செடி சோக்கு வைக்கிறது. இது வந்து முருங்கை மரம், முருங்கை மரம். இது இது வாழை மரம். எங்கள் மரத்து தோட்டத்தில் காய்ச்ச மரம். இது பஜ்ஜி போடலாம், போண்டா சுடலாம், பொரியல் பண்ணலாம், வாழைக்காய் குழம்பு செய்யலாம். இது வந்து கரும்பு. பொங்கலுக்கு ஜன இது ஜனவரியில் இது பொங்கலுக்கு கொடுத்தது கரும்பு. இது அது யாரும் சாப்பிடாம வெளியே போட்டு வச்சுட்டுக்கிறோம். சிலி சிலி செம்பருத்தி பூ பூ.